Hi friends, welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்னதாக வந்து சேமிக்க எப்படி பழகலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து நம்ம வந்து பிப்ரவரி மாதத்துக்கான சேமிப்பு திட்டம் வந்து போட்டிருந்தோம். பார்க்காதவங்களா இருந்தால் பாருங்கள், நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இப்போ வாங்க, இது வரைக்கும் நான் சேமிப்பே பண்ணலை, சின்ன சின்னதாக வந்து சேமிப்பு பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன், என்னோடய சேமிப்பை பெருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேமிப்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதனால் வந்து சேமிக்கிற எண்ணம் வந்து அதிகமாகும்னா, நம்ம டெய்லி டெய்லி சேமிக்கிறதுனாலையும் சின்ன சின்னதாக சேமித்து அந்த தொகையை வந்து நம்ம டார்கெட் அமௌண்ட்டாக வச்சுருந்து அந்த தொகையை ரீச் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இன்னும் அடுத்த வந்து நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக டார்கெட்டாக வச்சு அது பண்ண முடியல அப்படின்னா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்மளால் முடியலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் எப்போதுமே சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி உங்களோட கோலை வந்து நீங்கள் வந்து அடையுங்க. நம்ம சேர்க்குற சின்ன சின்ன காசு தான் வந்து பெரிய அமௌண்ட்டாக தொகையாக மாறும். எப்போதுமே வந்து சிறு துளி தான் வந்து பெரு வெள்ளமாக மாறும். சின்ன சின்னதாக சேர்க்குறது வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து மாறும். உதாரணத்துக்கு ஒரு ஐநூறுரூவா ஆர்டி மாதம் மாதம் போடுறீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா கிடைக்கும்போது அது வந்து ஒரு பெரிய தொகை. அது மூலமாக நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம். அப்படிங்கிறப்போ எப்போதுமே வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி பெரிய இலக்கை வந்து அடையுங்க. இப்போ நம்ம என்னென்ன முறைகள்ல எல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணு முறைகளில் வந்து சேமிக்க போகிறோம். தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு இந்த மூணு மெத்தடில் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். அதில் எவ்வளோலாம் சேமிக்க போகிறோம், மொத்தமாக எவ்வளோ சேமிக்க போகிறோம், அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே பார்க்கலாம். மாத சேமிப்பில் வந்து ரெண்டு விதமாக வந்து சேமிக்கலாம். என்ன அப்படின்னா, மாதம் முதல்லையே வந்து சம்பளம் வந்ததுமே ஒரு தொகையை எடுத்து வச்சு சேமிக்கிறது மாத முதல் சேமிப்பு. அதே போல் செலவுகள்ல இருந்து சேமிக்கிறது. என்ன செலவுகள் மாதம் மாதம் நம்ம என்னென்ன செலவுகள்லாம் பண்ணுவோம்? மளிகை பொருள் வாங்குவோம், இபி பில்லு கட்டுவோம், பால், காய்கறி, பெட்ரோல், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதமும் அத்தியாவசியமான செலவுகள் நம்ம பண்ணும்போது அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமித்து எடுத்து வைக்கிறது தான் வந்து இந்த செலவுகள்லேருந்து சேமிக்கிறது. மாத முதல் சேமிப்பு, நம்மளோட சம்பளம் வந்ததுமே கண்டிப்பாக வந்து ஒரு ஐநூறுரூவா சேமிப்புக்காக ஒதுக்கணும். நான் இது வந்து மினிமமாக சொல்லியிருக்கேன். உங்களோட வருமானத்துக்கு தகுந்தா போல் இது வந்து ஆயிரமோ ரெண்டாயிரமோ வந்து நீங்கள் எடுத்து சேமிக்கலாம். அதே போல் இந்த செலவுகளோட சேமிப்பில் வந்து நான் முந்நூறுரூபா வந்து சொல்லியிருக்கேன். இதுவுமே வந்து நான் மினிமமாக சொல்லியிருக்கேன். உங்களால் எவ்வளவு முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். இல்லை என்னால் இதுதான் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இதை எடுத்து வச்சு சேமிக்க ஃபஸ்ட்டு பழகுங்க. ஐநூறுரூவா ப்ளஸ் முந்நூறுரூவா மொத்தமாக வந்து மாத சேமிப்பில் நம்ம எண்ணூறுரூவா வந்து சேமிக்க சொல்லியிருக்கோம். இந்த மாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே வந்து முயற்சி தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த மாதம் வந்து சொல்லுங்கள். இதை அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதிகப்படுத்தி சேமிங்க. இப்போ நம்ம மாத சேமிப்பில் எண்ணூறுரூவா சேமிச்சிருப்போம். அடுத்ததாக என்ன சேமிப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா வார சேமிப்பு தான் பார்க்க போகிறோம். வார வாரம் நம்ம என்ன செலவுகள் பண்ணுறோம், அதுலேருந்து எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்ததாக வந்து வார சேமிப்பு பார்க்க போகிறோம். ஒரு மாதத்துக்கு நம்ம நாலு வாரம் இருக்குது. நாலு வாரமும் நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு விதமான செலவுகள் பண்ணுவோம். அந்த செலவுகள்லேருந்து வந்து சேமிக்க போகிறோம். நான்வெஜ் வாங்குவோம், காய்கறி வாங்குவோம், இந்த மாதிரி பல்வேறு செலவுகள் இருக்கும். வார வாரம் வந்து காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், நான்வெஜ் அந்த வார எண்டில் வந்து நான்வெஜ் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு செலவுகள் இருக்கும் இல்லையா? அந்த செலவுகள்லேருந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு நூற்றம்பது ரூபா வீதம் ஒதுக்குங்க. அதுலேருந்து எப்படியாவது சேமிக்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு நூறுரூபா வந்து வார சேமிப்பாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஐம்பது ரூபாய் இது ரெண்டுலேருந்தும் வந்து சேமிக்க முடியுதா அப்படின்னு பார்த்துட்டு நாலு வாரத்துக்கும் வாரத்துக்கும் நூற்றம்பது ரூபா வீதம் நம்ம சேமிக்கும் போது அறநூறுபா வந்து வார சேமிப்பில் வந்து சேமிச்சிருப்போம். எப்போதுமே வந்து ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லாததுக்கு முன்னாடி வந்து இது நம்மளால் முடியாது, இதெல்லாம் எப்படி முடியும், இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு சொல்லாமல் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். அது வந்து சாத்தியமா இல்லையான்னு ட்ரை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அது வந்து தெரியும். அதனால மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா தின சேமிப்பு தான் பண்ண போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும்தான் நம்மளுக்கு இருபத்தி எட்டு நாள், மற்ற எல்லா மாதங்கள்லையும் வந்து நம்மளுக்கு முப்பது நாள் வரும் இல்லையா? அதனால நான் ஆவரேஜாக முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி முப்பது நாட்கள்னு போட்டிருக்கேன். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வீதம் வந்து நம்ம சேமிக்க போகிறோம், எடுத்து வைக்க போகிறோம். இந்த சேமிப்புக்காக ஐம்பது ரூபா அப்படிங்கிறப்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேமிச்சிருப்போம் தின சேமிப்பில். ஸோ மொத்தமாக நம்ம தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து சேமிச்சிருப்போம். ஆவரேஜாக வந்து ஒரு மூவாயிரம் வச்சுக்கோங்களேன், ரவுண்டாக வந்து ஒரு மூவாயிரம் வச்சுருக்கலாம். இந்த மூவாயிரத்தை நம்ம சேமித்து கையிலே வச்சுருந்தோம் அப்படின்னா பெருகாது. இதை வேறு என்னென்ன ஸ்கீம்ல எல்லாம் போடலாம், வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மூவாயிரத்தை வந்து இன்னும் பல்மடங்காக பெருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாகவோ வந்து நம்ம சேமிச்சா மட்டும்தான் இது வந்து மூவாயிரங்கிறது முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம்னு ஒரு பெரிய தொகையாக மாறும். அப்போ அந்த சேமிப்பை பெருக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் அப்படிங்கிறப்போ பன்னெண்டு மாதம் நம்ம இது மாதிரி சேமிச்சிருப்போம் அப்படின்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபா வந்து நம்மளோட சேமிப்பு மட்டுமே இருக்கும். இதை ஏதோ ஒரு திட்டத்தின் மூலமாக வந்து நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி வருது அப்படின்னா அப்போ வந்து அதில் வந்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வருது அப்படின்னா அது வந்து நம்மளோட சேமிப்பை இன்னும் பெருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறப்ப என்னென்ன ஸ்கீம்ல எல்லாம் போடலாம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் போடலாம். மாதம் மாதம் இந்த மூவாயிரத்தை மட்டுமே நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டியில் போடலாம். இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போடுறீங்க அப்படின்னா ஆர்டியில் போடுறீங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆர்டி மாதிரியே இன்னும் நிறைய ஸ்கீம் வந்து இருக்குது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே. எம்எஸ்எஸ் ஸ்கீமு, saving, இதே வந்து நீங்கள் ஆர்டியாக போடாமல் என்னோடய சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே போடுறேன் போஸ்ட் ஆஃபீஸில் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் மட்டும்தான் வட்டி தருவாங்க. இதே பேங்க் ஆர்டியில் போடுறோம் அப்படின்னா அது வந்து எத்தனை வருஷம் அப்படிங்கிறத பொறுத்தா அதுவுமே வந்து இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வட்டி விகிதம் வந்து வரும். அப்படி இந்த முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கூட ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் சேரும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக கிடைக்கும், நம்மளோட சேமிப்பை வந்து பெருக்கும், ஒரு பெரிய தொகையாக மாறும். அப்படிங்கிறப்போ சின்ன சின்னதாக நம்ம சேமிக்கிற இந்த மூவாயிரம் அப்படிங்கிறப்போ ஒரு நாற்பதாயிரம் ரூபாயா கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு பெரிய இலக்குன்னே சொல்லலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாததுன்னு ஒன்று இல்லவே இல்லை இந்த உலகத்தில். அதனால் எப்போதுமே முயற்சி மட்டும்தான் திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல்.